அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து பூ பணியாரம் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. செலவு ரொம்ப கம்மியான பட்ஜெட் தாங்க இது. நிறைய நமக்கு கிடைக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், எவ்வளோ அரை கிலோவுக்கு நான் எவ்வளோ செஞ்சுருக்கேன் பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ மைதா மாவு போட்டிருக்கேங்க. நெய் வந்து 2 மேஜை கண்டி சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உப்பு தேவையான கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசையணும். நல்லா டைட்டாக இருக்கணுங்க மாவு, தளர்வாக இருக்கக்கூடாது. தளர்வாக இருந்தால் ஸ்நாக்ஸ் செய்யும் போது நல்லா வராது, டிசைன் வராது, எண்ணெயும் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா டைட்டாக பசையணும் மாவு. பக்கத்தில் அரைக்கணும் விளக்கு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அப்போ உள்ள விளக்கு, இப்போ உள்ள ஜெனரேஷனுக்குலாம் இதெல்லாம் என்னன்னு தெரியாது. பிளாட்ஃபார்ம் கடையில் விற்றுச்சுங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு, வாங்கினேன். விலை 100 ரூபா தாங்க அது. பாருங்கள், மாவு பாருங்கள், நல்லா டைட்டாக பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கணும். எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுருவோம். 1 மணி நேரம் ஊறணுங்க. கண்டிப்பாக 1 மணி நேரம் ஊறணும். நல்லா எண்ணெய் ஊற்றி இதை வந்து எரிக்கலாங்க இந்த அரிக்கன் விளக்கு. 1 மணி நேரம் ஊறின பிறகு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா மெல்லிசாக தேய்க்கணும். ஒரு ரொட்டி பதத்துக்கு நம்ம மாவு எடுத்துக்கணுங்க. பரோட்டா செய்கிறோம்னா ஒரு வில்ல அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து அரிசி மாவு 2 மேஜை கட்டி வச்சுருக்கேன். நெய் 2 மேஜை கட்டி வச்சுருக்கேன். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுங்க நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கிறதுக்கு நமக்கு இதாக இருக்கும். அதனால் இந்த நெய்யும் அரிசி மாவும் கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சமாக எடுத்து நல்லா எல்லாத்துக்கும் வரா மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கணும் இந்த நெய்யை. நான் இன்னொரு மாவு தேய்ச்சி வச்சுருக்கேன் ரெடியாக தேய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்க. இதை மேலே அது மேலே வச்சுருவோம்.
ஒன்றா ஜாயின் பண்ணிடணும். நல்லா திருப்பி தேய்க்கலாம். தேய்ச்சா இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். நல்லா கரெக்ட் பண்ணிக்கணும் மாவை. இது 12 பீஸாக நான் போட போகிறேங்க. 12 பீஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். உடனே மூடி வச்சிடணும். தேய்ச்ச மாவெல்லாம் மூடி வச்சிடணும். இல்லாட்டி காஞ்சி போயிடும் மாவு. காஞ்சி போனால் நல்லா தேய்க்க வராது, டேஸ்ட்டும் இருக்காது. உடனே மூடி வச்சிடணும் நம்ம. இதை மெலிசாக நான் தேய்ச்சிக்கிறேங்க. திருப்பி இப்போ நான் டிசைன் செய்ய போகிறேன், நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இது பூ பணியாரம்னு சொல்லுவோம், டோப் டஹானா எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இதை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரெண்டு கலரையும் ஒன்றா சேர்த்துட்டு வரேன். மேலே உள்ளதையும் கீழே உள்ளதையும் ஒன்றா சேர்த்துக்கிறேன். முக்கோண வடிவில் வந்துடும். இப்போ நடுப்புற விரலை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டு ஜாயிண்ட்டையும் மேலே ஒன்றா ஆக்கிக்கிறேன். அதே போல் கீழே உள்ளதையும் ரெண்டு இதையும் ஒன்றா சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அழகான ஃப்ளவர் கிடச்சிருச்சு பாருங்கள். செம்பருத்தி பூ மொட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி டிசைன் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். மேலே உள்ளதையும் கீழே உள்ளதையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கணும். முக்கோண வடிவில் நம்ம கிடச்சிரும். நடுப்புற விரல் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு மேலே ரெண்டையும் ஜாயின் பண்ணிடணும். கீழே உள்ளது ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே முறுக்கி விடணும். முறுக்கி விட்டாக்கா நல்லா அழகான டிசைன் கிடச்சிரும். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ வந்து மேலே போடுறதுக்கு நான் சுகர் பவுட்ரு சுகர் ஆக்குறேங்க. ஒரு கப்பு நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பில் வந்து நான் சுகர் போட்டுக்கிறேன். 3 ஏலக்காய் போட்டுக்கிறேன். இது பவுட்ரு சுகராக ஆக்கிட்டு வரலாம். எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். இது ஒரு டிசைனுங்க. இது பூரியான்னு சொல்லுவோம், பதர் பூரியான்னு சொல்லுவோம். எவ்வளோ அரை கிலோக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். அதில் எல்லாத்தையும் சுகர் அப்ளை பண்ணிக்கலாம். பவுட்ரு சுகரை ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். எல்லா ஸ்நாக்ஸ்லேயும் சுகர் வரா மாதிரி நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த பதர்பூரியா வீடியோ தனி வீடியோவாக நான் அப்புறம் போடுறேங்க. பாருங்கள், எல்லாத்தையும் அப்ளை பண்ணிக்கிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கம்மியான பட்ஜெட் தாங்க. எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். டப்பாவில் ஸ்டோர் பண்ணி நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்க வந்தாக்க கொடுத்தா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.